ஏங்க வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். ஏங்க, நாம் அரசியலுக்கு வராமல் அதிகாரத்துக்கு வராமல் உங்களை சாதி, மதம், இனம், மொழி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அது மட்டும் கிடையாதுங்க. ஒரு மனுஷன் போய் இன்னொரு மனுஷங்கிட்ட வேலை செஞ்சாதான்டா உயிர் பிழைக்க முடியும், வேலை செஞ்சு தான்டா உயிரே வாழணும் அப்படின்ற ஒரு மடத்தனம் தற்குறித்தனம் இருக்குது பாருங்க. இந்த பூமியில் எந்த ஒரு உயிரினத்துக்கிட்டையும் இல்லாத ஒரு தற்குறி பொழப்ப வந்து மனுஷன் முளைச்சுன்னுக்கிறான். இதை மாற்ற ஒரு அரசியல் தலைவர் கிடையாதுங்க. நான் வந்தனா தான் இந்த தற்குறித்தனம்னு சொல்கிறதுக்கு இங்கே ஒன்று கூட இருக்காது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது என்ன தெரியுமா? இப்போ தான் வந்து நான் அந்த மரங்களின் மாநாடு வீடியோ பார்த்தேன். அதாவது இந்த மரங்கள் வந்து இடையில ஒரு மரங்கள் எல்லாம் இருக்குது அப்படின்னா, அந்த மரங்களில் ஒரு மரத்தை வெட்டிட்டோம் அப்படின்னா பக்கம் இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாம் பயந்து போயிட்டு அடுத்த வருஷத்துலேருந்து என்ன பண்ணாது, காய் காய்க்காது, பூ பூக்காது. ஏன்னா அதுங்கெல்லாம் வந்து பயந்து போயிடுது. அதே மாதிரி இந்த காய் காய்க்காத, இந்த பூ பூக்காத இந்த மரங்கள்கிட்ட எல்லாம் போயிட்டு நீங்கள் நல்லா காய்க்கணும், நல்லா பூ பூக்கணும் அப்படின்னு நம்ம பேசிகிட்டே இருந்தோம்னா அதுங்க வந்து பூ பூக்கும். இதுதான் வந்து மரங்களின் மாநாட்டில் வந்து சொல்கிறாங்க. என்ன பாருங்க, ஏங்க நாங்கள் என்னடா இது என்ன ஒன்று ஒரு நீங்களாம் தற்குறிகளாக இருக்கிறது ஓகே, மக்களையும் சேர்த்து தற்குறிகளாக்கணும்னு நினைக்கிறீங்க பாரு. ப்பு, என்ன இது ஒரு பொழப்பு. ஆ, விவசாயம் பண்ணுறாங்க. விவசாயம் வந்து நீங்கள் போய் பாருங்கள், ஒரு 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 விளைப்பயிர் வந்து நம்ம நடுறோம் அப்படின்னா மற்ற அத்தனை களை செடிகளையும் பிடுங்கி அதெல்லாம் சுத்தம் பண்ணி அந்த விளைச்சல் விளைப்பயிர்களை மட்டும் வளர விட்டால் தான் அந்த விளைச்சல் நல்லா வரும். இல்லைன்னா விவசாயமே எடுக்க முடியாது. அவன் விளையிறது வந்து அவனுக்கே கூட வா வ கிடைக்காது. அந்த அளவுக்கு விளைச்சல் கம்மியாக இருக்கும். களைப்பயிர்களை வந்து நீக்கினா தான் நல்ல விளைப்பயிர் வரும். ஆனால் அந்த களைப்பயிரை பிடுங்குறோன்னு சொல்லிட்டு அந்த விளைச்சல் பயிர்களெல்லாம் பயந்து போய் பூ பூக்காத, காய் காய்க்காத, விளைச்சல் கொடுக்காமலா இருக்குது. என்னங்க இது ஒரு தற்குறித்தனமா இல்லை? சரி, இன்றைக்கி வந்து காய் காய்க்காத இருக்கக்கூடிய மரங்களெல்லாம் ஏன் காய் காய்க்காமல் இருக்குது? எவனாச்சும் வந்து கேட்பான், கேட்டால் நம்ம வந்து காய்ச்சி கொடுக்கலாம் அப்படின்னு காய் காய்க்காமல் இருக்கா? இல்லை க நல்லா காய் காய்க்கிற மரங்களெல்லாம் அவங்க அதுக்கிட்ட போய் எவனா உட்காந்து வந்து நல்லா காய் காய் நல்லா பூ பூவு நல்லா பூ வச்சு காய் காயின்னு கேட்டிருப்பாங்களா? என்னங்க இதெல்லாம் ஒரு தற்குறித்தனமான, நான் தான் சொல்கிறேன்லங்க, ஆள்ற கட்சியாக இருக்கட்டும், ஆள வர்றதுக்கு முயற்சிக்கிற கட்சிகளாக இருக்கட்டும், நாசமாக போயிடுவீங்க. ப்பு, இந்த தற்குறித்தன வாழ்க்கையிலேருந்து உங்களால் விடுபடவே முடியாது. சிந்திங்கடா மக்களே, சிந்திங்க. நம்ம பொழப்பு நார பொழப்பாயிரும், பார்த்துக்கங்க. ஆல்ரெடி நார பொழப்பாக தான் இருக்குது.